ஏற்பட்ட இந்த நிலநடுக்கத்தின் விளைவாக மியான்மரில் குறைந்தது காயமடைந்துள்ளனர் மண்டலே மற்றும் யாங்கோன் போன்ற நகரங்களின் கட்டிடங்கள் சாலைகள் மற்றும் ஒரு தொன்னூறு ஆண்டுகள் பழமையான பாலம் உட்பட முக்கிய கட்டமைப்புகள் சேதமடைந்துள்ளன நிலநடுக்க மியான்மர் இராணுவ அரசு சர்வதேச உதவி கோரியுள்ளது மேபிதா மற்றும் சாகிங் ஆகிய இடங்களில் உள்ள மருத்துவமனைகள் காயமடைந்தவர்களால் உள்ளன இதனால் இரத்த தானத்திற்கான அவசர தேவையும் உள்ளது இந்த நிலநடுக்கத்தின் அதிர்வுகள் அறுநூற்று நாற்பது மைல் தொலைவில் உள்ள தாய்லாந்தின் தலைநகர் பாங்காக்கிலும் உணரப்பட்டன பாங்காக்கில் ஒரு உயர்மட்ட கட்டிடத்தின் சரிவு காரணமாக குறைந்தது பத்து பேர் உயிரிழந்துள்ளனர் மேலும் நூற்று ஒன்று பேர் காணாமல் உள்ளனர் மியான்மர் ஏற்கனவே உள்நாட்டுப் போரால் பாதிக்கப்பட்ட நிலையில் இந்த இயற்கை பேரிடர் மேலும் ஒரு பேரிடரை உருவாக்கியுள்ளது சர்வதேச சமூகங்கள் ஐக்கிய நாடுகள் உள்ளிட்டவை அவசர மனிதாபிமான உதவிகளை வழங்க முன்வந்துள்ளன மியான்மர் அரசு மற்றும் தேசிய ஒற்றுமை அரசு என்யூஜி இரண்டும் சர்வதேச உதவியை கோரியுள்ளன மியான்மர் மக்கள் நிலநடுக்கத்திற்கு பின் ஏற்படும் பிந்தைய அதிர்வுகளுக்காக எச்சரிக்கையாக இருக்குமாறு அறிவுறுத்தப்படுகின்றனர்